பாருங்க நம்ம கோழியில் என்ன ஆச்சு? சாப்பாடு வேணுமா? காலையில் எழுந்திரிச்சோடனே ஒரே சந்தோஷம்தான். அரிசி போட மாட்டேன். இல்லைங்க வாங்க, வர மாட்டேங்குது பாருங்க. புழு பிடிக்க போகிறாங்க. இல்லை, யூடியூப்புக்கு ஏதோ ஒரு ஆர்டிக்கல் பிடிக்கணும். நம்ம போடுற ஆர்டிக்கல் அவ்வளோ ஒன்றும் பெருசாக விரும்புகிற மாதிரியும் தெரியல, விரும்பாத மாதிரியும் தெரியல. அது சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஏன் யோசிக்கிறாங்கன்னு தெரியல. பண்ணலாம், கொஞ்சம் அதில் ஆர்வமாக இருக்குது. நிறைய சப்ஸ்கிரைப் ஆகிடுச்சுன்னா, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வீடியோ இந்த கிராமப்புற பகுதியில் நிறைய இருக்குது கண்டென்ட்டு. நான் முடிஞ்ச அளவுக்கு இந்த விவசாய தோட்டம், மலர், இப்படி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு நிமிஷத்துக்குள்ள சின்ன சின்ன காட்சி இன்னும் ஒரு 5-6 மாதத்துக்கு எடுத்து போடலாம். அது நிறைய கண்டென்ட் எங்கிட்ட இருக்குது. நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சவங்கள இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நான் ஒரு 10,000 சப்ஸ்கிரைபரை எதிர்பார்க்குறேன். என்னுடைய நண்பர்கள், முகநூலில் இருக்கிறவங்க, யூடியூப்பில் இருக்கிறவங்க, புதுசாக யாராவது என்னுடைய புகைப்படங்களை வீடியோக்களை பார்த்துட்டு லைக் பண்ணுறவங்க எல்லாம் பண்ணுங்க. இங்கே பாருங்க, நாய் வாழைக்காட்டுக்குள்ளே ஒரு நாய் வேறு வந்துச்சு. அது என்ன பண்ணுது? ஏய் நாய், வீடியோ ஒரு கோர்வை இல்லாத யதார்த்தமாக ஏதோ விட்டு விட்டு எடுத்தது வந்திருக்கு. நீங்கள் இதை பெருசு பண்ணிக்க வேண்டாம். அடுத்த வீடியோ நான் முடிஞ்ச அளவுக்கு நான் தெளிவாக போடுறேன். இன்னைக்கு காலையில் ஏதோ ஒரு வீடியோ ஜாலியாக போடலாம் அப்படின்ட்டு உள்ளதுக்குள்ளேயே இந்த வீடியோ தான் ஒரு சுமாராக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் பார்க்க வந்தது ஒரு வாழைக்காடு, பாக்கு காடு, ஒரு துவரச்செடி காடு. இவங்களை பார்க்கலாம் அப்படின்னு வந்தால் எல்லாம் ஏராளமான பனியே இருக்குது, உள்ளே போக முடியல. சாரி, இன்னொரு வீடியோவுக்கு கிளியராக போடுறேன்.